ஈரானியர்கள் குறித்து பொதுவாக முன்வைக்கப்படும் ஒரு தவறான கருத்து அவர்கள் அரேபியர்கள் என்பது. மேற்குலகில் பலர் அவ்வாறுதான் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இன ரீதியிலும் வம்சாவளி ரீதியிலும் ஈரானியர்கள் அரேபியர்களிடமிருந்து வித்தியாசப்படுகின்றனர். ஈரானியர்களின் அதிகாரப்பூர்வ மதம் ஷியா இஸ்லாம். இஸ்லாம் ஈரானில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு முன்னிருந்த பெர்சியர்கள் ஜொராஸ்ட்ரியன் என்ற பார்சிய மதத்தைச் சார்ந்தவர்களாக இருந்தனர். அதிகாரப்பூர்வ மொழியான பெர்சிய மொழியும் அரபு மொழியிலிருந்து மாறுபடுகிறது. பெர்சிய மொழியைத் தவிர இன்னும் சில ஈரானிய மொழிகளும் இங்கு பேசப்படுகின்றன. ஈரானின் அதிகாரப்பூர்வ நாணயம் ரியால். இது நூறு தினார்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தினார் நடைமுறையில் பயன்படுத்தப்படுவதில்லை. ஈரான் அதிக பெட்ரோல் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஒன்று என்பதை நாம் அறிவோம். பொருளாதாரத்தில் பெட்ரோல் முக்கிய பங்கு வகித்தாலும் ஈரானின் தரை விரிப்புகளும் கம்பளங்களும் அதிகம் ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களாக இருக்கின்றன. அத்துடன் உலகிலேயே அதிகம் குங்குமப்பூ ஏற்றுமதி செய்யும் நாடாகவும் ஈரான் திகழ்கிறது. உலகின் குங்குமப்பூ உற்பத்தி எழுபது விழுக்காடு ஈரானில்தான் நடக்கிறது. ஈரான் மக்களும் நம்மைப் போலவே தேநீர் விரும்பிகள். பால் கலந்த தேநீரை பிஸ்கட்டுடன் பரிமாறுவது அவர்களின் பாரம்பரியம். அங்குள்ள மக்களுடன் பழக வேண்டுமானால் ஒரு ஈரானிய தேநீரை சேர்ந்து பருகினால் போதும். பார்சி சேவ் என்பது ஒரு இனிப்பு வகை. வெர்மிசெல்லி மற்றும் உலர் பழங்களான பாதாம், திராட்சை போன்றவற்றை நெய்யில் வறுத்து அதில் ஜாதிக்காய் மற்றும் ஏலக்காய், சுவையூட்டப்பட்ட சர்க்கரை பாகு சேர்க்கப்படுகிறது. அக்கூரி இது பார்சி சமூகத்தின் முட்டைகளை துருவி செய்யப்படும் உணவாகும். பொதுவாக காலை உணவாக சமைக்கப்படுகிறது. முட்டையில் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி விதைகள், சீரகம், பெருஞ்சீரகம், பூண்டு மற்றும் இஞ்சி விழுது சேர்க்கப்படுகிறது. மக்கள் இதை தோசையுடன் உண்கிறார்கள். பத்ரானி மச்சி என்பது ஒரு உணவு வகை. மீனில் புதினா மற்றும் கொத்தமல்லி இலைகள், பூண்டு, தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், எலுமிச்சை சாறு சேர்த்து வாழை இலையில் சுற்றப்பட்டு வேக வைக்கப்படுகிறது. பச்சை சட்டினியுடன் சேர்த்து பரிமாறப்படுகிறது. லாவாஷ் என்பது ஒரு மெல்லிய தட்டையான ரொட்டியாகும். பொதுவாக புளிப்புடன் தந்தூரில் சுடப்படுகிறது. மாவு, தண்ணீர், ஈஸ்ட், சர்க்கரை மற்றும் உப்பு ஆகியவற்றைக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. சர்க்கரை மற்றும் ஈஸ்டை தவிர்த்து புளிப்பில்லாமலும் இதை தயாரிக்கலாம்.
வறுக்கப்பட்ட எள் அல்லது பாப்பி விதைகள் பேக்கிங்கிற்கு முன் தெளிக்கப்படுகின்றன. வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் ஆர்வமிருக்கும் நபர்கள் சுற்றி பார்க்க பல இடங்கள் ஈரானில் இருக்கின்றன. யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி நான்கு இடங்கள் உள்ளன. கோலஸ்தான் அரண்மனை தெஹ்ரானில் பார்க்க வேண்டிய சிறந்த இடங்களில் ஒன்றாகும். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஈரானை ஆட்சி செய்த கஜார் வம்சத்தின் அதிகாரப்பூர்வ இல்லமாக செயல்பட்டது. இந்த அற்புதமான கட்டிடம் பாரம்பரிய ஈரானிய மற்றும் நவீன ஐரோப்பிய கட்டிடக்கலை வடிவங்களின் அற்புதமான கலவை. அற்புதமான பல அறைகள், அருங்காட்சியகங்கள் மற்றும் தோட்டங்களை உள்ளடக்கியது கோலஸ்தான் அரண்மனை. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்பது வரை ஜாண்ட் வம்சத்தின் நிறுவனர் வாழ்ந்த கம்பீரமான கரீம் கானி நூக் கட்டிடம், அரச திருமணங்களும் முடிசூட்டு விழாக்களும் நடத்தப்பட்ட அற்புதமான கண்ணாடி மண்டபம் பார்வையிடத் தவறக்கூடாத முக்கியமான இடங்கள். ஷிராஸ் பல அழகான மசூதிகளுக்கு தாயகமாக இருந்தாலும் நசீர் ஓல் மோல்க் மசூதி ஈரானின் மிக அழகான இடங்களில் ஒன்றாகும். கஜார் வம்சத்தின் கீழ் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த மசூதி அதன் ஏராளமான வண்ண வண்ண கண்ணாடி ஜன்னல்களுக்கு புகழ்பெற்றது. இங்கு உதயசூரியன் தரையில் ஒரு அற்புதமான ஒளி காட்சியை உருவாக்குகிறது. ஈராம் கார்டன் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளம் மற்றும் ஈரானின் மிக நேர்த்தியான பாரசீக தோட்டங்களில் ஒன்றாகும். இந்த தோட்டத்தின் வழியாக நடந்து செல்லும் போது குரானில் ஈரம் என்று சித்தரிக்கப்பட்ட சொர்க்கத்தில் இருப்பதாக உணரலாம். இது ஆசிர்வதிக்கப்பட்டவர்களுக்கான சொர்க்கமாகும். நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தாவர வகைகள், இருநூறு வகையான ரோஜாக்கள் மற்றும் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான சைப்ரஸ் மரம் போன்ற பல பழ மரங்களால் சூழப்பட்டிருக்கிறது ஈராம் கார்டன். பறவைகள் பாடும் சத்தத்துடனும் சுற்றியுள்ள பூக்களின் வாசனையுடனும் கூடிய அழகான ஈராம் கார்டன் பதிமூன்றாம் நூற்றாண்டில் செல்ஜுக் பேரரசின் கீழ் முடிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. அழகான மஹர்லூ ஏரி இளஞ்சிவப்பு ஏரி என்று அழைக்கப்படுகிறது. ஜூலை முதல் செப்டம்பர் வரை இந்த உப்பு ஏரியை பார்வையிட ஏற்றது. ஏனெனில் இந்த மாதங்களில் ஏரியிலிருந்து அதிக நீர் ஆவியாகி இளஞ்சிவப்பு நிறத்தை அதிகரிக்கும்.
யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமான பெர்சிபோலிஸ் ஷிராஸிலிருந்து வடகிழக்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கிமு ஐநூற்று பதினெட்டில் முதலாம் டாரியஸ் பெர்சேபோலிஸின் வேலையை தொடங்கியதாக கருதப்படுகிறது. இது நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்டப்பட்டது. அற்புதமான அரண்மனைகளாக இருந்த இந்த இடம் இன்று இடிந்து போன சில சிதிலங்களோடு இருக்கிறது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமான யாஸ்ட் பூமியில் உள்ள பழமையான நகரங்களில் ஒன்றாகும். யாஸ்த் நகரம் காற்றாலை கோபுரங்கள், அடோப் வீடுகள், ரகசிய முற்றங்கள், அற்புதமான மசூதிகள், சிறந்த காட்சிகளைக் கொண்ட கூரைகள் மற்றும் மண் செங்கல் சுவர்கள் ஆகியவற்றால் நிறைந்துள்ளது. ஈரானின் பழமையான கிராமங்களில் ஒன்று அபியானே. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவப்பு களிமண் வீடுகளின் அற்புதமான சேகரிப்பு காரணமாக இது சிவப்பு கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. யுனெஸ்கோவால் நன்கு பராமரிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டுள்ள இந்த கிராமத்தின் குறுகலான சந்துகளில் சுற்றித் திரிவதுதான் அபியானேவில் செய்ய வேண்டிய சிறந்த விஷயம்.